இப்ப ஹீரோயினி வந்து ஸ்டேஜுக்கு வந்தோடனே கோழி தான் மாப்பிள்ளைன்னு தெரிஞ்ச உடனே எல்லாருமே ஹீரோயினியை பார்த்து சிரிக்கிறாங்க. ஹீரோயினிக்கு ரொம்பவே கஷ்டமா இருக்கு. பார்த்தா திடீர்னு அந்த கோழி வந்து செத்து போயிருது. என்ன ராசிமா இந்த பொண்ணு கோழி கூட செத்து போச்சுன்னு சொல்லவும் ஹீரோயினி டக்குன்னு முக்காடை எடுத்துறான். அப்ப ஸ்டேஜ்ல இருந்த எல்லாருமே கல்யாணத்துக்கு வந்தவங்க எல்லாம் ஹீரோயினியை பாத்துறாங்க. இவளா, இவளுக்கு ஆல்ரெடி ஒரு பையன் இருக்கானே, கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே கன்சீவ் ஆன பொண்ணா செய்யுது அப்படின்னு சொல்லி எல்லாரும் பேச ஹீரோவோட அம்மாவுக்கு பயங்கர கோவம் வந்துருது. இந்த உண்மையை எதுக்கு என்கிட்ட இருந்து மறைச்சாங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயினியோட சித்தி வந்து ஐஸ் வைக்கிறா. ப்ளீஸ் மேடம், இது தெரியாம அறியாத வயசுல நடந்தது, ரொம்ப நல்ல பொண்ணு, உங்க பையனை நல்லா பாத்துக்குவா அப்படின்னு. ஹீரோவோட அம்மாவுக்கு மனசே கேட்க மாட்டேங்குது. ஹீரோயினியை போயிட்டு ஒரு அற விடுறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்திருந்தா நீ இதுக்கு ஒத்துட்டு இருந்திருப்ப அப்படின்னு. ஹீரோயினி ப்ளீஸ் மேடம், என் பையன் ஒன்னும் அனாதையெல்லாம் கிடையாது, அப்படியெல்லாம் சொல்லி பேசாதீங்க அப்படின்னு பையனுக்கு சப்போர்ட் பண்ணி பேச அவங்க சித்திக்காரியும் போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கா. அந்த டைம்ல தான் ஹீரோ வந்து மாசா என்ட்ரி கொடுக்குறான். பரவாயில்லம்மா, இந்த மேரேஜ் நடக்கட்டும் அப்படின்னு சொல்ல ஹீரோவோட அம்மா ஷாக் ஆயிடுறாங்க. என்னடா சொல்ற அப்படின்னு. இப்ப ஹீரோயினி கிட்ட ஹீரோ கேக்குறான், என்னோட அண்ணனை நீ நல்லா பாத்துக்குவியா, அவனை நல்லா டேக் கேர் பண்ணிக்குவியா அப்படின்னு கேட்க ஹீரோயினியும் நான் நல்லா பாத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றா. ஓகே ஃபைன்னு சொல்லிட்டு இப்ப மேரேஜ் வந்து கண்டினியூ ஆகுது. சேவக்கோழி செத்து போனதுனால நம்ம ஹீரோவே எல்லா சடங்கையுமே முடிக்கிறான். கடைசி சடங்கா ஹீரோயினியோட மூஞ்ச பாக்குறதுக்கு ஒரு சடங்கு வருது. குச்சி எடுத்துட்டு வந்து குடுக்குறாங்க. அப்பயாவது மூஞ்ச பாப்பான்னு பார்த்தா இவன் மூஞ்ச நான் எதுக்கு பாக்கணும், இவன் எனக்கு அண்ணியா வரப்போறவ தானே, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்து கிளம்பிடுறான். பட் ஹீரோயினி வந்து ஹீரோவை பாத்துக்கிட்டே இருக்கிறா. எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே அப்படின்னு பின்னாடி சைடே பாக்குறா. மேரேஜ் முடிஞ்ச கையோட ஹீரோவோட அம்மா வந்து ஹீரோயினியை அவங்க அண்ணன் ரூமுக்கு தான் கூட்டிட்டு போறாங்க. இதுதாம்மா என் பையன், நீ வந்து எங்க வீட்டு மருமகள் ஆயிட்ட, இனிமே ரொம்ப டிசிப்ளினா இருக்கணும், அதை மறந்துடாத அப்படின்னு சொல்றாங்க. ஹீரோயினியும் சரின்னு சொல்றா. இப்ப ஹீரோயினியோட மாமியார் அந்த பக்கம் போனோம்னா ஹீரோயினியோட சித்தி தான் கால் பண்றா. நான் சொன்ன ப்ராஜெக்ட உடனே திருடி கொடு, அப்பதான் உன் பையனை நீ உயிரோட பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரி பிளாக்மெயில் பண்றா. ஹீரோயினிக்கு வேற வழி தெரியாம ஹீரோவோட ரூம் எங்க இருக்குன்னு வேலைக்கார பொண்ணுகிட்ட கேட்டுட்டு அங்க இருந்து ஹீரோவோட ரூமுக்கு தான் போறா. ஹீரோவோட ரூம்ல அவங்க சித்திக்காரி சொன்ன ப்ராஜெக்ட தேடுற டைம்ல ஹீரோவோட போட்டோவை அங்க பாத்துறா. இவர் தானே நம்ம கூட ஒன்னா இருந்தவர், நம்ம வீட்டுக்காரோட தம்பி இவர் தானா அப்படின்னு குழம்பி போயிட்டு இருக்கையிலேயே ஹீரோ வந்து அங்க இருந்து வந்துடுறான். ஹீரோயினி டக்குன்னு மூஞ்சில மாஸ்க் மாதிரி போட்டுக்கிறா ஷாலை எடுத்து. ஹீரோ இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்னு கேட்க, என்னோட ரூம் எங்கன்னு தேடிட்டு இருந்தேன், மாத்தி வந்துட்டேன், நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு கிளம்ப ஹீரோ வந்து ஒரு நிமிஷம் இரு, நீ அண்ணனோட ஒய்ஃப், தேவையில்லாம இப்படி பெர்மிஷன் இல்லாம இந்த ரூமுக்கெல்லாம் வரக்கூடாது, கரெக்டா நடந்துகிட்டனா நம்ம ஃபேமிலிக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல ஹீரோயினியும் சரின்னு சொல்லிட்டு அங்க இருந்து போயிடுறா. அவளோட ரூமுக்கு வந்தவனா ஹீரோயினி வந்து ரொம்பவே ஃபீல் பண்றா. என் குழந்தைக்கு அப்பா தம்பி, ஆனா அண்ணனை நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், இந்த பிரச்சனையில இருந்து நான் எப்படி வெளியே வர போறேன், இந்த உண்மையை நான் எப்படி எல்லாருக்கிட்டையும் சொல்லுவேன் அப்படின்னு ரொம்பவே பயந்து நொந்து போய் ஃபீல் பண்ணி அப்படியே படுத்து அங்கேயே தூங்கிடுறா. மறுநாள் காலையில ஹீரோயினி எங்கேயோ வெளியில போயிட்டு இருப்பா. அப்ப ஹீரோ வந்து ஹீரோயினியை கிராஸ் பண்ணி கார்ல போவான். ஹீரோவும் பாத்துருவான், ஹீரோயினியும் பாத்துருவா. ஹீரோ காரை நிப்பாட்ட ஹீரோயினி வேகமா கிராஸ் பண்ணி ஓடிடலாம்னு சொல்லிட்டு போவான். அந்த டைம்ல இன்னொரு கார் வந்துரும் ஹீரோயினியை இடிக்கிறதுக்கு. அவன் வந்து திட்டுவான், வீட்டுல சொல்லிட்டு வந்தியா லூசு பொண்ணு அப்படின்னு திட்ட ஹீரோ வந்து அவன் சட்டையை பிடிச்சு போடா போடா அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயினி கையை பிடிச்சு இழுத்துட்டு போவான். நீயா உன்னதாண்டி இத்தனை நாளா தேடுனேன்னு சொல்லி இழுத்துட்டு போயிட்டு ஒரு மரத்துல சாச்சு வச்சு இவ்வளவு நாளா உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன், நீ எங்கதான் இருந்த அப்படின்னு சொல்லி கேட்க ஹீரோயினி என்னை விடுங்க, ஃபர்ஸ்ட் போகணும், எதுக்கு என்னகிட்ட இப்படி நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொல்ல ஹீரோ வந்து ஹீரோயினியை டக்குன்னு லிப்ல கிஸ் பண்ணிடுறான். உன்னை பார்க்காம பேசாம என்னால இருக்கவே முடியல, இத்தனை வருஷமா உன்னதான் நான் நினைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல ஹீரோயினி விடுங்க விடுங்க அப்படின்னு சொல்லி தள்ளி விட்டுட்டா. ஹீரோ வந்து ப்ளீஸ் என்ன டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு சொல்லி